அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். நமது Uru Manthrigam சேனலில் ஒவ்வொரு நாளும் எழுத வேண்டிய மந்திரங்களை ஒரு தொகுப்பாக நம்ம தந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழங்கியுள்ளேன். இந்த மந்திரத்தை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து எழுதுங்கள். வீட்டில் ஓரிடத்துல அமைதியாக கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை எழுதணும். தனியாக ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நோட்டு போட்டு எழுதிட்டு அந்த நோட்லேயே கண்டினியூ பண்ணுங்கள். புதியதாக இந்த ஆடியோ பார்க்குறவங்க, புதியதாக மந்திரம் எழுத ஆரம்பிக்கிறவங்க தனி ஒரு நோட்டு போட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து எழுதி கொண்டு வாருங்கள். அன்பானவர்களே, மாந்திரிக கலை அற்புதமான ஒரு கலை, புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீங்களே சமாளிச்சிடலாம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த உயரத்தை அடையலாம். இந்த புனிதமான மாந்திரிக கலையை தொழிலாகவும் சேவையாகவும் செய்யலாம். தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ள ஒரு மாந்திரிக வித்தை இருபத்தி ஒரு நாளில் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சியாக தனிப்பட்ட முறையில் வழங்கப்படுகின்றது. விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி ஐந்து திங்கட்கிழமை ஓம் சரஸ்வதியே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். கல்வி அறிவு உங்கள் பிள்ளைகளுக்கு மேம்படும். பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி ஆறு செவ்வாய்க்கிழமை ஓம் முருகா போற்றி என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். செல்வம் சேரும் யோகம் கிடைக்கும். இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி ஏழு புதன்கிழமை ஓம் நாராயணா போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் வந்து சேரும். இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓம் குருவே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். தோஷங்கள் நீங்கும். இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓம் சிவமே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். கடன் பிரச்சனைகள் தீரும். இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓம் வாயுபுத்ரா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். பாவங்கள் தீரும். இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓம் குலதெய்வமே போற்றி என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அன்பானவர்களே, எந்த ஒரு செயல் செய்தாலும் முழு நம்பிக்கையோடு முழு சரணாகதியோடு செய்யும் பொழுது அந்த செயலுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். அதை போலத்தான் ஆன்மீக வழிபாடுகளும். எனவே முழு நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்கள் குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள், தீராத தொல்லைகள் அல்லது எதிரிகளால் ஏதாவது தீய மாந்திரிக பிரச்சனைகள், ஏவல், பில்லி சூனியம், செய்வினை கோளாறுகள் மற்றும் பித்து பிடித்தல், பேய் பிடித்தல், இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து, வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பூஜைகளும் அதர்வண வேத பரிகாரங்களும் செய்து உங்கள் பிரச்சனைகள் தீர்த்து தரப்படும். தேவைக்கு வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.